ஒரு சித்தரோட அருள் இருந்தா இந்த உலகத்துல நம்ம ஜெயிக்க முடியாத விஷயம்னு எதுவுமே இருக்காது. சுவாமிகள் வந்து அடிக்கடி முணுமுணுத்துட்டே இருப்பாரு, எதையாவது உரையாடிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு அவங்க கிட்டே ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? ஸோ உண்மையாவே ஒருத்தரோட வாழ்க்கையில நடந்த நிகழ்வை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேங்க. சுவாமிகள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து தூங்கிட்டே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவர் தூங்க மாட்டாருங்க. சிலர் வந்து அவர் தூங்குறாருன்னு அவர் பக்கத்துல போவாங்க. ஆனா அவர் தூங்கியும் தூங்காத நிலையில தான் எப்பயுமே இருப்பாரு. அப்படிதான் ஒரு வாட்டி கேரளா மாநிலத்திலேருந்து வந்த ஒரு அதிகாரி வந்து அவர்கிட்ட வா ஆசீர்வாதம் வாங்கலான்னு போயிருக்காரு. ஒரு வெப்பம் அவரை வந்து தூக்கி போட்டுட்டு இருக்குங்க. கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் தூரமே தள்ளி போய் விழுந்துட்டு இருக்காரு. அப்போ சுவாமிகள் வந்து ஏதோ முணுமுணுத்துட்டே இருந்திருக்காரு. என்ன இவர் முணுமுணுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்கலான்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ அவருடைய வெப்பநிலை வந்து எப்படின்னா அந்த உஷ்ணம் வந்து ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்காரு. அவரால் தாங்கவே முடியல, ரொம்ப துடிச்சு கத்திருக்காரு. அந்த சத்தத்தை கேட்ட சாமிகள் வந்து திரும்பி படுத்திருந்திருக்காரு. அவர் வந்து திரும்பி பார்த்துட்டு என்னப்பா அப்படின்னு கேட்டுட்டு நீ இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. இவரும் அவர் கிட்ட போய் நின்னதுமே அவர் உடம்புல இருந்த மொத்த உஷ்ணமும் காணாம போயிட்டு இருக்குங்க. அப்போ அவர் புரிஞ்சுக்கிறாரு, சூரிய வெப்பமும் அவருதான், தென்றலும் அவருதான் அப்படின்னு அவர் உணர்ந்துக்கிறாருங்க.